ஒரு தடவை அந்த மனசெல்லாம் அப்படின்ற ஒரு படம், அந்த படத்தினுடைய படப்பிடிப்பில் நடிகர் ஸ்ரீகாந்துக்கு வந்து தீக்காயம் ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பரபரப்பான ஆச்சு. வந்து பரபரப்பான ஒரு சாங் எடுக்கும்போது ஒரு திட்டு மாதிரி ஒரு ஒரு மலை மேலே இருக்கிற ஒரு சின்ன திட்டு மாதிரி அந்த திட்டில் சுற்றி வந்து இந்த சொல்யூஷன் போடுவாங்க. வந்து இந்த சொல்யூஷனை வந்து கொஞ்சம் எக்கச்சக்கமாக போட்டோடனே அதுலேருந்து வந்து வெளியே வர முடியாமல் அந்த தீக்காயத்தில் பெருமளவு மாட்டிக்கிட்டு ஒரு வழியாக போய் இந்த ஸ்டண்ட் ஆட்கள்லாம் போய் காப்பாற்றி அப்புறம் டான்சர்ஸ்லாம் போய் இது பண்ணி மீட்டு கொண்டு வந்துட்டாங்க. சரி, என்னன்னா நமக்கு அப்போது இவ்வளோ மீடியாக்கெல்லாம் கிடையாது. ஸ்ரீகாந்தோடைய தந்தை அவர் பழக்கம் அவர், அப்புறம் அவர் சம்மந்தப்பட்ட பிஆர் அவர்களாம் கூட சொல்லியிருந்தாங்க வந்து ரொம்ப இதுவரைக்கும் யாரையும் பார்க்க விரும்பலைங்க, அது சம்மந்தமாக எதுவும் நியூஸும் போட வேணாம், சும்மா வேணா போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்போது அவருடைய அப்பாவை போய் பார்க்கும்போது அந்த ஃபேமிலியை வச்சுன்னு பயங்கரமாக அழுதுகிட்டு இருந்தாங்க. ஒரு மாதிரி அவங்க என்ன அழுதுகிட்டு இருந்தாங்கன்னா, இந்த தீக்காயத்தை தாண்டி இந்த ஃபீல்டுக்குள்ளே ஏன் ஸ்ரீகாந்த் வந்தார், ஏன்னா எங்களுக்கு இந்த ஃபீல்டுக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படின்னு. எல்லாரும் நிறைய பேருக்கு அப்படி தான் வந்து சம்மந்தம் இல்லாதான் சினிமா ஃபீல்டுக்கு வந்திருக்காங்க. அதை தாண்டி வந்து வாரிசுகளும் வருகிறார்கள், அது வேற விஷயம். வந்து இவங்க என்னன்னா எல்லாமே வந்து ஸ்ரீகாந்தோடைய ஃபேமிலியில் இந்த பேங்க் எம்ப்ளாயீஸ், அப்புறமா வந்து இந்த கப்பற்படையில் இருக்கிறவங்க, ஒரு பெரிய பொசிஷனில் இருக்கிறவங்க, ஒரு என்ன சொல்கிறது ஆச்சாரமான குடும்பம்னு கூட சொல்லலாம். வந்து அப்படி உள்ளே வந்துட்டு அவங்க ஓன் அழறது என்னன்னா, ஏறக்குறைய அவரை வந்து பிழைக்கிறதே பெரிய கஷ்டம்னு சொல்லிட்டாங்க. ஒரு வழியாக அந்த கிரிட்டிக்கல் ஸ்டேஜ்லேருந்து காப்பாற்றிட்டோம், இதுக்கப்புறம் படம் வேணாம் அப்படின்னு ஒரு முடிவோடு இருக்கிறோம்னு சொல்லி அவங்க அப்பா பேசிகிட்டு இருந்தார். அவர் சம்மந்தமானவர்கள்லாம் நண்பர்கள்லாம் கூட அப்போ இருந்தாங்க. அவருக்கு நெருக்கமானவர்கள்லாம் போயிருந்தப்போ அவர் சில பத்திரிகையாளர்லாம் போயிருந்தப்போ எல்லாம் சொன்னது என்னென்னா, சார் சினிமாவில் இதை விட பயங்கரமான நிகழ்வுலாம் நடந்திருக்குது, உயிர் பழிச்சு வந்ததெல்லாம் வந்து பெரிய விஷயமா இருந்திருக்குது. உங்களுக்கு சொல்லணும்னா சரத்குமார் வந்து வளர்ந்து வர காலகட்டத்தில் தெலுங்கு படத்தில் ஒரு பெரிய பில்டிங்லேருந்து குதிக்கும்போது விழுந்து இந்த கழுத்து எலும்பு சுத்தமாக நொறுங்கி போச்சு. நொறுங்கி போயிட்டு அந்த சமயத்தில் தான் வந்து KS Ravikumar புரியாத புதிர் படத்துக்கு அவரை வந்து ஒரு சின்ன ரோலுக்கு ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு போய் ஹைதராபாத்தில் போய் பார்க்கும்போது அவர் இருந்த நிலைமையை பார்த்துட்டு இந்த ஸ்க்ரூலாம் போட்டு எந்த பக்கமும் அப்படி அசையாத அளவுக்கு அப்படி வச்சுருக்காங்க. வச்சோன்னா வார்த்தை கூட ரொம்ப மெலிசாக வருது. அப்புறம் அந்த டாக்டர்ஸ்லாம் வந்து ரொம்ப எதுவும் பேச்சு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதன் பிறகு ஒரு 2 மாதம் காலம் கழிச்சு அந்த புரியாத புதிர் ஷூட்டிங்லாம் எடுத்து முடிச்சிட்ட பிறகு ஒரு 2 மாத காலம் கழித்து கழுத்தில் அந்த பெல்ட்டோடு வந்து அந்த வாய்க்கு அந்த ஸ்பீச்சு கூட சரியாக வரல அப்படின் போது அதுக்கப்புறம் தான் அந்த அந்த நீங்கள் அந்த படம் பார்த்தீங்கன்னா அந்த பெல்ட்டோடயே நடிச்சிருப்பார் வந்து சரத்குமார். எப்படிங்க இவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ண ஆரம்பிச்சிங்கன்ட்டு நான் கேட்டேன். நான் ரவிக்குமார் சொன்னார் வந்து, அதுக்கு என்ன ஆகிறதுக்கு நடிகன் வந்தாச்சு, ஏற்கனவே நான் வந்து ஃபிட்னஸான ஆள், எல்லாம் தெரிஞ்சு தான் வந்து குதிக்கிறோம், அது ஏதோ ஒரு இடத்துல மிஸ் ஆகி போச்சு, இதெல்லாம் பார்த்தா ஆகே ஆகாது, அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போகணும், நமக்கு பேரும் புகழும் பணமும் எவ்வளோ ஈஸியாக கிடைக்குதோ அது மாதிரி ரிஸ்க்கும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது மாதிரி தான் அவர்கிட்ட அவங்க தந்தைகிட்ட சொல்லும் பொழுது இதெல்லாம் உண்டுங்க வந்து எல்லா படமும் இப்படியாப்பட்ட படமாக அமைஞ்சிராது, இது ஏதோ ஒரு திருஷ்டி கழிஞ்ச மாதிரி கூட வச்சுங்க அப்படி இப்படின்னு சொன்ன பிறகு அவங்க ஒத்துக்கவே இல்லை. ஏறக்குறைய அவங்க பூர்வீகம் வந்து திருப்பதி, ஹைதராபாத்லேயும் கொஞ்ச நாள் இருந்தாங்க. அவங்க அப்பா வந்து பேங்க் மேனேஜராக இருந்தவர். இல்லை இந்த படத்தோடைய ஓகே இதோட முடிச்சுட்டு நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு ஒரு முடிவுக்கே வந்தாங்க. அதன் பிறகு மாறியாச்சு மாறியாச்சு. ஏன்னா பணம் புகழை தாண்டி வந்து ரைட்டு பையன் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காப்புல இந்த இதில். ஏன்னா ரோஜா கூட்டத்துடைய வெற்றி என்னன்னு தெரியும், வந்து ஒரு மாபெரும் வெற்றி. இந்த ரோஜா கூட்டம் படம் தான் வந்து அப்படியே எங்கே பார்த்தாலும் ஸ்ரீகாந்த் ஸ்ரீகாந்த் ஸ்ரீகாந்த்னு கிட்டத்தட்ட அவருக்கு வந்து படம் பண்ணுறதுக்காக ஒரு 7-8 ப்ரொடியூசர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் ரவிச்சந்திரனே வந்து அவர் ஒரு 3 வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் போட்டு வச்சுக்கிட்டாரு, தன்னை மீறி எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவருடைய அழுத்தம்லாம் இருந்ததாக அப்போ இண்டஸ்ட்ரியில் பேச்சு இருந்தது. எதுக்குன்னா இந்த ஃபேமிலி இவங்க ஸ்ரீகாந்தோடைய அப்பா, அதுக்கப்புறம் வந்து அவருடைய சித்தப்பா ஒருத்தர் இருந்தார். அவர் தான் கால் ஷீட்லாம் பார்த்துருந்தார், அவர் தான் கதெல்லாம் கேட்டுட்டு இருந்தார். இவங்கெல்லாம் என்னன்னா இந்த எப்பயாவது போனோம்னா இந்த ஃபீல்டுக்கு ஏன் வந்தாப்புல இவர் அப்படின்ற மாதிரியே ஒரு விரக்தியாகவே பேசுவாங்க. ஏன்னா அவங்க ஒன்றும் வசதி குறைவானவர்கள் கிடையாது, ஒரு அப்பர் மிடில் வகுப்பை சார்ந்தவர்கள் தான். எதுக்குங்க வந்தாங்க இவர், எதுக்குங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. அப்புறம் முட்டி மோதி அந்த இடத்துக்கு தாண்டி வந்து இன்னும் வளர்ந்துருக்க வேண்டியவர் தான் வந்து. அதுக்கப்புறம் சினிமாவில் எதுவும் சொல்ல முடியாது இல்லைங்களா, சாக்லேட் பாய், அப்புறம் வந்து இவருக்கு ரொமான்ஸ் தான் தெரியும், ஃபைட்டு தெரியாது. போஸ் மாதிரி படங்கள்லாம் நடிச்சார். போஸ்னு ஒரு படத்தில் ஒரு பிளாக் கேட்டாலாம் நடிச்சார் வந்து. அதுக்கு பெரிய ட்ரைனிங்லாம் எடுத்து இதெல்லாம் பண்ணி, அப்போ நான் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அந்த குதிரைப்படையெல்லாம் வச்சுருந்தார், கமாண்டோ படையெல்லாம். நான் சொல்கிறது வந்து ஒரு தினசரி பத்திரிக்கைக்காக 2005-06 போய் அவருக்கு அங்கே ட்ரைனிங்லாம் கொடுக்குற மாதிரி, இவர் அந்த ட்ரைனிங்கில் கலந்துக்கிற மாதிரிலாம் ஒரு மேகசினுக்காக எடுத்திருந்தது. எதுக்கு சொல்ல வரேன்னா, இவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டி வந்த பிறகு என்ன ஆகுதுன்னா, ஒரு கட்டத்தில் சினிமா யாரை சேர்த்துக்கணும் யாரை சேர்த்துக்க கூடாது, யாருக்கு வாய்ப்பு கொடுக்கணும் யாருக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு கட்டத்துக்கு வந்துடும். இது எங்கே மிஸ் ஆகுதுன்னா, தனக்கு தொடர்ச்சியாக வாய்ப்பில்லை அப்படின்ற ஒரு ஒரு மனநிலை ஒன்று வருது இல்லையா, அதுவும் ஒரு காரணம். அதை தாண்டி சுற்றி உள்ள நண்பர்கள்னுவாங்க சினிமாவில். பேக்கப்புன்னு சொன்ன உடனே எஸ்கேப் ஆகிற நடிகர்கள் நிறைய பேர் உண்டு. பேக்கப்புன்னு சொன்ன உடனே பார்ட்டிக்கு போகிற நடிகர்கள் உண்டு. எஸ்கேப் ஆகிற நடிகர்கள் பார்த்தீங்கன்னா, இந்த கும்பல் கிட்ட நாம் சிக்கிடக்கூடாது, நாம் வந்து அடுத்தடுத்த கட்டமாக வந்து சினிமாக்குள்ளே போயிட்டு இருக்கணும், அடுத்து நமக்கு ஒரு வெற்றி வரணும், இங்கே பணம் சம்பாதிக்கணும், புகழ் வேணும், இதெல்லாம் போயிட்டா இந்த இடத்துல மாட்டிக்கிட்டோம்னா பார்ட்டி, குஜாலு, அஜாலு எல்லாத்துலேயும் கொண்டு வந்து சேர்த்துருவாங்க அப்படின்றது தப்பிக்கிறவங்களும் உண்டு. இந்த அதிகமாக மாட்டிக்கிறவங்க யாருன்னா, இந்த பட வாய்ப்புகள் இல்லாமல் ஆரம்ப கட்ட காலத்தில் நீ தாயா அடுத்த இது, நீ தாயா அடுத்தது, ஆச்சா போச்சா, நீ ரஜினியை தாண்டி சம்பளம் வாங்க போகிற, விஜயை ஓவர் டேக் பண்ண போகிறேன்னு இந்த அல்லக்கைகள் ஜால்ராக்கள் ஆரம்பத்தில் ஒரு வெற்றியோ ரெண்டு வெற்றியோ சொல்லி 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 ஒரு கட்டத்தில் வெற்றியே இல்லை, பட வாய்ப்புகளே இல்லைன்னும் பொழுது இந்த போதை வஸ்துகள் போய் லாக் ஆகிறது உண்டு. சரி, இப்போ நேரடியாக ஸ்ரீகாந்த் மேட்டருக்கு நிறைய தெரிஞ்சிருக்கும். இதனால தான் அவர் லாக்கானாலும் தெரியல. வந்து நுங்கம்பாக்கத்தில் இருக்கிற ஒரு ரெஸ்டோ பாரில் ஒரு தகராறு நடக்குது.
பீர் பாட்டிலில் ஒருத்தர் ஒருத்தர் மண்டையை போட்டு அடிச்சுக்கிறாங்க. சில வாரங்களுக்கு முன்னாடி போலீஸ் போகிறாங்க. வழக்கமாக இந்த பாரில் நடக்கிற சண்டை இல்லை, அது மாதிரி வந்து குடிகாரர்களுடைய சண்டை இது அப்படின்னு கொண்டு வந்து ஸ்டேஷனில் விசாரிக்கிறாங்க. விசாரித்த போது ஒவ்வொரு விஷயமா வருது வருது வருது. அதில் என்னென்னா, பிரசாத்னு ஒருத்தர் வந்து விசாரிக்கிறாங்க. அவர் வந்து அதிமுகவினுடைய ஐடி விங்கில் இருக்கார். இங்கே தான் அவங்க செக்கு, அங்கே தான் பிடிக்கிறாங்க. பிடிச்சி அவரை வந்து ஒவ்வொரு மாதிரி விசாரிக்க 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 ஒவ்வொரு லூப் போலீஸோட விசாரணை அப்படி தானே சாதாரணமாக தொடங்குற இந்த விஷயம் வந்து அப்படியே மாறுது மாறுது மாறுது. கடைசியில் பார்த்தா அந்த பிரசாத்தோடைய ஃபோனை வாங்கி அவங்க வந்து சர்ச் பண்ணுறாங்க. சர்ச் பண்ணும்போது பல முக்கிய விஐபிகள், குறிப்பாக சினிமா நடிகர்கள், அதுவும் நடிகர் ஸ்ரீகாந்த் அடிக்கடி வந்து அவருடைய ஃபோனில் தொடர்பு கொண்டிருக்கிறாரு. இன்னும் விசாரணையை ஸ்ட்ராங் படுத்துகிறாங்க. படுத்தும் போது தான் அவர் சொல்கிறாரு, கொக்கைன் அப்படின்ற போதைப் பொருளை ஸ்ரீகாந்துக்கு நான் தொடர்ச்சியாக கொடுத்துருக்கோம் அப்படின்னு என்கிட்ட இருந்து வாங்கியிருக்கிறாரு அப்படின்னு போலீஸுடைய கவனம் அந்த பக்கம் போகுது. இவர் பயன்படுத்தினதற்காக வாங்கினாரா அல்லது வாங்கி யார்கிட்ட விற்றுருக்காரா அப்படின்ற ஒரு கோணத்தில் வந்து விசாரணை. பொதுவாகவே வந்து ஒருத்தர் மேலே ஒரு விஐபிகளோ அல்லது வந்து ஒரு செலிபிரிட்டியோ ஒரு சினிமா ஸ்டார்ஸ் மீதோ ஒரு குற்றச்சாட்டு வரும்பொழுது போலீஸ் உடனே கதவை உடச்சிக்கிட்டு போய் அவங்கள அரெஸ்ட் பண்ணலாம் பண்ண மாட்டாங்க. அது வந்து மறைமுகமாக அந்த ஐஎஸ்னுவாங்க, அவங்க வந்து விசாரிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அவங்கள கண்காணிச்சுட்டு இருப்பாங்க, அவங்க சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்களை அவங்களுக்கு அவங்க சம்மந்தப்பட்ட ஃபோனை அவங்களுக்கு தெரியாமலே வந்து ட்ரேஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஆதாரம் வேணும் இல்லைங்களா? முக்கியமான ஆட்கள் திடீர்னு வந்துட்டாங்க, போலீஸ் வந்துட்டாங்க, இது பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனையாக மாறிடும். அப்படி தொடர்ச்சியாக விசாரிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது ஆமாம் ஏறக்குறைய உறுதியாகுது. திரும்பவும் பிரசாத்திடம் கிடுக்குப்பிடி விசாரணை போடுறாங்க. என்னன்னா, இவருடைய ஃபோனிலிருந்து கிட்டத்தட்ட 4.75 லட்சம் ரூபாய் ஜிபேவாக ஸ்ரீகாந்த் வந்து அமைச்சிருக்கார், இவர் ஃபோனுக்கு அமைச்சிருக்கார். அப்போ என்னன்னா, சரி என்ன இந்த 4.75 லட்சம் அப்படின்போது அந்த 1 கிராம் அந்த போதைப் பொருளுடைய மதிப்பு 12,000 ரூபாய். கிட்டத்தட்ட 40 முறைக்கு மேலே வந்து இந்த டிரான்சாக்ஷன் நடந்திருக்கு, 40 முறை வாங்கியிருக்காரு அப்படின்போது போலீஸ்க்கு இன்னும் டவுட் ஆகுது. ஏன்னா 40 முறை பயன்படுத்தியிருக்காருன்னா அப்படி ஒன்றும் பெரிய அடிக்ட் ஆன மாதிரி தெரியல. ஒரு சமயம் இவர் விற்கிறாரா வாங்கி ஹோல்சேல் வியாபாரி ரீட்டைல் வியாபாரியாக மாறிட்டாரான்னு சொல்லி இன்னும் கிடுக்கு பிடிப்பு. எனக்கு தெரியாது சார், பிரதீப்பின் ஒரு ஆள் அவங்ககிட்ட இருந்தால் நாங்கள் வாங்குறோம் அப்படின்னா யாரா அந்த பிரதீப்பு அப்படின்னு போய் அந்த பிரதீப்பையும் போய் லாக் பண்ணுறாங்க. லாக் பண்ணும் பெங்களூரை சேர்ந்த பிரதீப்பு. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு 2 கானா நாட்டு ஆப்பிரிக்கக்காரங்களை இதே வழக்கில், போதை வழக்கில் வந்து கைது பண்ணுறாங்க. இது எல்லாம் சுற்றி சுற்றி ஒரு லிங்க்ல வருது. லிங்க்ல வரும்பொழுது இந்த பிரதீப் தான் இந்த பிரசாந்துக்கு கொடுக்குறாரு. இந்த பிரசாந்துக்கும் ஸ்ரீகாந்துக்கும் எப்படியாப்பட்ட தொடர்பு ஏற்பட்டது அப்படின்னா, தீங்கிரை அப்படின்ற ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. இவர் சினிமா சம்மந்தப்பட்ட ஆளும் கூட, வந்து சினிமாவுக்கு ஃபைனான்ஸ் பண்ணுறது, வட்டி கொடுக்குறது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறது எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போ தீங்கிரைன்னு ஒரு படம் எடுக்கும் பொழுது இவருக்கு அதுவாகுது. இவர் வந்து அதை வாங்கி கொடுக்குறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே பிரசாத் சொல்கிறவா இது என்னன்னா, போலீஸிடம் இது வந்த தகவல் திரும்ப திரும்ப அதை தொந்தரவு பண்ணி கேட்க ஆரம்பிக்கிறாரு. அது வேணும் வேணும் வேணும்னு கேட்க ஆரம்பிக்கிறாரு. நான் எத்தனை முறை வந்து பிரதீப் கிட்ட தான் வாங்கி கொடுத்தேன், எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி ஸ்ரீகாந்த் ஒரு வழியாக நேற்று கொண்டு போய் மருத்துவ பரிசோதனை செய்து ஆமாம், இவர் வந்து அதை பயன்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு ஊர்ஜினப்படுத்தி அவரை கைது பண்ணிட்டாங்க. கூட்டம் வரும்பொழுதே ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது. கஷ்டம்னா நான் தவறு செஞ்சிருந்தா கூட்டம் தான் வரப்போகிறாங்க, விசாரணை தான் நடக்கும்போது தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும். அதை தாண்டி அந்த ஃபேமிலி வந்து சொல்கிறதுங்க, எப்பவுமே வந்து இந்த middle class, upper middle class, இந்த சினிமா பின்புலம் இல்லாதவர்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கிறவங்க இருக்காங்கள, இவங்களை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு விதத்தில், அதாவது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு அவங்க மானம் சம்மந்தப்பட்ட விஷயம், அவங்களுடைய ரோஷம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கை வச்சிங்கன்னா ரொம்ப இதுவாகிடுவாங்க. சொல்லுவாங்க அனிச்சை மலர் மாதிரி அப்படின்னு. அப்போ எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாங்க அது. ஏன்னா மகன் வந்து இப்படி வந்துட்டாப்ல, அதாவது வந்து நடிகராக வந்துட்டாள் ஆரம்பத்தில், அவங்க தந்தைக்கு விருப்பம் இல்லை, எதுவும் இல்லை. ஆனால் அதுக்காக எவ்வளோ வந்து பாடுபட்டிருக்காரு தெரியுங்களா. அவங்க அப்பா வந்து பேங்க் வேலையெல்லாம் உதறிட்டு வந்திருக்காரு. அவர் மகன் போகிற இடத்துலாம் அவர் கூட வரும்போது சார் நீங்களும் நடிக்குவாங்கன்னு சொல்லி ஜெமினி படத்தில் கிரணுக்கு அப்பாவெல்லாம் நடிச்சிருப்பார். அப்புறம் தில்லு படத்தில் வந்து ஒரு சிஎம்ஆ நடிச்சிருப்பார் ஒரு சீனில். இப்படிலாம் வந்து மனசில் இருந்திருக்கோம், என்னடா நம்மளை போய் துணை நடிகர் ரேஞ்சுக்கு இது பண்ணிட்டு இருக்காங்களேன்னு. இது எல்லாம் தன் மகனுக்காக தான். கிட்டத்தட்ட அந்த ஃபேமிலியே வந்து அப்படி உடைச்சிருக்குது. அப்புறமா அது ஸ்ரீகாந்த் வந்து ஸ்னேகாவை லவ் பண்ணுறாரு, அப்புறமா இது பண்ணுறாரு. அது ஒரு பெரிய பிரச்சனைலாம் இப்போ போயிட்டு இருந்தது. அதெல்லாம் முடிஞ்சு இப்போ இருக்கிற மனைவி அவங்க வந்தனாவா வர்ச்சனாவான்னு தெரியல வந்து அந்த லேடி வந்து எங்கேயோ ஒரு இதே மாதிரி வந்து ஒரு பப்ளி அதில் மீட் பண்ணி அவங்கள வந்து லவ் பண்ணி, அதன் பிறகு அந்த வீட்டு வாசலில், ஸ்ரீகாந்தோட வீட்டு வாசலில் அடம் பிடிச்சி கட்டினா இவரை தான் கட்டுவேன்னு சொல்லி ஒரு வழியாக கல்யாணம் பண்ணி. ஏன்னா அவங்க வந்து பிக் ஷாட், நுங்கம்பாக்கம் அந்த 4 பிரேம்ஸ் தியேட்டர் பக்கத்தில் தான் வீடுன்னு சொல்ல முடியாது, மிகப்பெரிய பங்களா. அப்படி இருக்கும்பொழுது இந்த ஃபேமிலி எப்படிப்பட்ட ஒரு மனநிலைக்கு இருக்கும் பாருங்க, வந்து எப்படிப்பட்ட ஒரு இதுவாக இருக்கும். நமக்கே பார்க்கும்பொழுது ரொம்ப இதுவாக இருக்குது. ஒரு என்னென்னா ஒரு சாஃப்டான நடிகர், அவரை வந்து அப்படி கூட்டுன்னு வராங்க, அப்படி மாஸ்க்லாம் போட்டுக்கிட்டு அந்த வேனுக்குள்ளே அவ்வளோ கேமரா உள்ளே வந்து பாயுது. பாயும் போது கையை அப்படி இப்படி சரியாக வந்து நான் என்னங்க இதுங்க அப்படின்னு புலம்புறாரு வந்து. அதுக்கப்புறம் விசாரணை தீவிரப்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் கொண்டு போய் அந்த மருத்துவ பரிசோதனைக்கு அரசு மருத்துவமனை கூட்டும் போகும்போது ஒரு பேப்பரை முகத்தில் அழுத்திக்கிட்டு திப்பு திப்பு திப்புன்னு ஓடுறாரு வந்து. இந்த மீடியாக்கள் கேமராக்கள்லாம் அப்படியே போய், ஏன்னா அவங்களுக்கு கண்டென்ட் வேணுன்ற அளவுக்கு போய் இதாயிருது. இது அந்த ஃபேமிலி பார்த்தாங்கன்னா எப்படி இருப்பாங்க அப்படின்னு. ஏன்னா அவங்க ஃபேமிலி முழுக்க இப்போ ஹைதராபாத்தில் செட்டில் ஆகிட்டாங்க. அவங்க தந்தைக்கே பெரிய வயசாயிருக்குன்னு நினைக்கிறேன் நான். அவரெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இதெல்லாம் மீறி சினிமா பின்புலம் இல்லாமல் ஸ்ரீகாந்த் கடகடன் வளர்ந்த காலத்தில் இதை நிறைய பேர் கூட தெரிஞ்சிருக்கும். எத்தனை பேர் தெரியுங்களா வந்து அவருடைய இந்த மார்க்கெட்டை காலி பண்ணணும், அவருடைய இமேஜை வந்து காலியாக்கணும், அப்புறம் மறைமுகமான தொந்தரவுகள், ஒரு ப்ரொடியூசர்கிட்ட மாட்டிக்கிட்டு படாத பாடுபட்டதெல்லாம் வந்து உண்டு. அது எல்லாம் வந்து இந்த ஃபேமிலி ஒட்டு மொத்தமாக காப்பாற்றி கொண்டு வந்தாங்க. எங்கள் ஒரு கட்டத்தில் வந்து இந்த தீ விபத்து, அப்புறம் போகிற இடங்கள்ல வந்து அவருக்கு வந்து விபத்து, அப்புறம் படங்கள் ஓடலை, மன ரீதியான சில விஷயங்கள், திருமணத்தில் இது மாதிரியான இது அப்படின்னு சொன்னோன்னே இந்த மந்திர மாந்திரிகத்தெல்லாம் கூட நம்ப ஆரம்பித்தாங்க. என்னென்னா ஒரு ஃபேமிலி ஒருத்தர் மேலே அவ்வளோ பாசமாகும் பொழுது, அவருக்காக அவர் விருப்பப்பட்ட சம்மந்தப்பட்ட ஒரு துறைக்குள்ளே போகும்பொழுது அவங்க தன்னுடைய ஒட்டுமொத்த, அது என்ன சொல்றது வந்து ஒட்டுமொத்த பாசத்தையும் அதில் கொட்டி மற்ற ஆசா பாசங்கள்லாம் கூட விட்டுட்டு அவர் மேலே ஃபோக்கஸ் பண்ணுறாங்க பாருங்க. அப்படியாப்பட்ட ஒரு நபராக இருந்தவர் தான் அந்த ஸ்ரீகாந்த் வந்து. இப்போ அவர் வந்து பயன்படுத்தினாரா, பயன்படுத்தி வாங்கி விற்றாரா அப்படின்ற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும்போது, இன்னொன்று பொதுவாக அந்த சமூக ஊடகங்களில் போகிற விஷயம் என்னென்னா, எங்க இவர் மட்டும்தானா, Tamil Cinema வில் எத்தனையோ பேர் இருக்காங்க, இது ஒரு காலகாலமாக நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம். அது எத்தனை பேருன்றது தெரியல. வந்து இந்த இந்த போதை கலாச்சாரம் வந்து முதல்ல பாலிவுட்டில் சர்வ சாதாரணமான ஒரு விஷயமா இருந்தது. பாலிவுட்டில் வந்து பயங்கரமாக இருந்தது வந்து அது ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சுஷாந்த் சிங்கோடைய அந்த மரணத்திற்கு இது கூட ஒரு சம்பந்தம் மாதிரியான ஒரு விசாரணைலாம் போச்சு வந்து. சுஷாந்த் சிங்குன்னு ஒரு நடிகர் சினிமா பின்புலம் இல்லாமல் அந்த பாலிவுட்டில் வந்து கடகடகடன் வளர்ந்த நேரத்தில் அவருடைய அந்த ஒரு விஷயம் பெரும் உயிரை மாய்த்து கொண்ட ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு இதுவாக பேசப்பட்டது. அதுக்கு இந்த காரணமும் உண்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. தெலுங்குல ஒரு கட்டத்தில் ஹைதராபாத்தில் இந்த கலாச்சாரம் பெரும் பயங்கரமாக, அதுவும் தெலுங்கு சினிமாவுக்குள்ள சர்வ சாதாரணமாக வந்து புழங்க ஆரம்பிச்சது அப்படின்லாம் கூட சொல்லியிருந்தாங்க. இந்த நிக்கி கல்ராணின்னு ஒரு நடிகை இருக்காங்களே, அவங்களுடைய சகோதரி சஞ்சனா கல்ராணியை கூட ஒரு தடவை வந்து பிடிச்சாங்க. பிடிச்சி அது பெரிய இதுவாலாம் ஆகி அது என்ன ஆச்சுன்னு தெரியல. ரவி தேஜான்னு ஒரு நடிகர் இருக்காரு, அவருடைய சகோதரரை ஒரு தடவை பிடிச்சப்போ பார்த்தீங்கன்னா அவர் தரப்பு ஆட்கள்லாம் நான் சொன்னாங்க, நாங்களாம் வந்து ரவி தேஜா வந்து ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்து அதுக்கப்புறம் நடிகரானவர். நீங்கள் தெலுங்குலாம் போய் அவ்வளோ சீக்கிரம் புது ஆள்லாம் வந்து அங்கே முன்னுக்கு வந்துட முடியாது. அங்கே கிட்டத்தட்ட ஒரு 5-6 ஃபேமிலி இருக்குது. அந்த ஃபேமிலியை தாண்டி ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த ஃபேமிலி தான் தெலுங்கு சினிமாவே குத்தகை எடுத்து வச்சிருக்காங்க. அப்போ ரவி தேஜா நான் சொன்னது, நான் ஒரு துணை நடிகராக இருந்து இந்த அளவுக்கு மேலே வந்திருக்கிறேன், என்னுடைய புகழை என்னுடைய இமேஜை கெடுக்கிறதுக்காக யாரோ பண்ணுறாங்க அப்படி மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. இப்போ Tamil Cinema வில் இலைமறை காய்மறையாக இருந்த ஒரு விஷயம், அந்த வீக்கெண்டில் நடக்கிற ஒரு விஷயம். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலலாம் வந்து ரொம்ப பழைய காலத்தெல்லாம் நீங்கள் வந்து ஒரு குடி, நான் சொல்கிறது நீங்கள் ஒரு 60 60 65 அந்த காலகட்டங்களில் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மது அருந்தணும் அப்படின்னா அதுக்கு லைசன்ஸ் வாங்கி வைக்கிறது அப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்திருந்தாங்க. நீங்கள் வீட்டில் மது அருந்ததுக்கோ இது பண்ண நீங்கள் வச்சிருக்கிறதுக்கோ ஒரு லைசன்ஸ் வாங்கி வைக்கணும். அப்படி வந்து சில காட்சிகள்லாம் படத்தில் வரும். லைசன்ஸ் வாங்காமல் குடிச்சிக்கிட்டு இருந்த ஒரு நபர்லாம் போய் மனோகர் நடிப்பார்னு நினைக்கிறேன், RS Manohar ஒரு காட்சியில் சிவாஜி படம், அது போய் சந்திரபாபுலாம் வந்து போலீஸாக இருப்பாங்க, போய் பிடிப்பாங்க. இப்படி இருந்த ஒரு காலகட்டம். அதன் பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா வந்து இந்த குடின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சு அந்த லைசன்ஸ் இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பார்ட்டி வைக்கிறது வந்து இந்த சரக்கு பார்ட்டியாக தான் இருக்கும். வந்து அதுவே பெரிய விஷயமா பேசப்பட்டது. இந்த சரக்கு போட்டு பார்ட்டியில் வந்து மோதி போலீஸ்கிட்ட மாட்டி எத்தனையோ சம்பவங்கள்லாம் அதை திரும்ப நான் ரிவைண்ட் பண்ண தேவையில்ல. இதுதான் இருந்தது ஒரு கலாச்சாரமாக இருந்தது. இந்த குடி கலாச்சாரம் ஒரு இதுவாக இருந்தது. இதை தாண்டி இந்த மாதிரியான போதை வஸ்துக்கள் எப்படின்னா ரொம்ப மோசமான ஒரு விஷயம். அது மிகவும் மோசமான ஒரு விஷயம். எங்க 1 கிராம் 12,000 ரூபா அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஒரு விஷயமா இருக்கும். அதை வாங்கி கிட்டத்தட்ட 4.75 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்கன்னா இது எந்த அளவுக்கு ஊடுருவி இருக்குது. இந்த கழுகு கிருஷ்ணான்னு ஒரு நடிகரும் வந்து அந்த விசாரணை வளையத்துக்குள்ளே மாட்டியிருக்காரு, அவரையும் பிடிச்சிருக்காங்கன்னாங்க. அவங்க அப்பா வந்து பட்டியல் சேகர்னு மிகப்பெரிய தயாரிப்பாளர் வந்து இருந்தார். இவங்க அண்ணன் விஷ்ணுவர்த்தன் அஜித்தை வச்சுலாம் படம் பண்ணவர்.
பாருங்க வந்து இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, மன அழுத்தத்தை தாண்டி ஏதாவது ஒரு வகையில் சரி, இந்த சினிமாவில் வந்து நீங்கள் வந்து வெற்றி தோல்வியெல்லாம் வந்து எப்படி வரும் ஏதாவது வரணும்னு தெரியாதுங்க. இது ஒரு லாட்டரி சீட்டு மாதிரி வந்து, இது ஒரு ஜாக்பாட் மாதிரி, இல்லைன்னா குதிரை பந்தயத்தில் கட்டுற பணம் மாதிரி. இது வந்து குதிரை முன்னாடி ஓடிச்சுன்னா ஜாக்பாட் உனக்கு, குதிரை ஓடலை அப்படின்னா பணத்தை விட்டு வர வேண்டியது தான், அந்த மனநிலைக்கு வரணும். ஆனால் அது இங்கே பொறுக்க முடியல. நமக்கு பின்னாடி வந்தவங்களாம் முன்ன வர்றான், நமக்கு வந்து காப்பி வாங்கி கொடுத்தவங்களாம் வந்து இன்றைக்கி வந்து பென்ஸ் காரில் போகிறான், அப்புறமா நமக்கு பார்த்து சலாம் அடித்தவங்களாம் இன்றைக்கி பெரிய ப்ரொடியூசராக இருக்கிறான் அப்படின்ற ஒரு மன அழுத்தம் இருக்கு இல்லைங்களா? இந்த மன அழுத்தத்தினுடைய வெளிப்பாடு இந்த மாதிரியான விஷயங்கள். இதை தாண்டி சினிமாவில் ஒரு கோஷ்டி கொண்டு வந்து ஒரு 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 நடிகை வந்து படம் ஓடலை, அவனுடைய படம் ஓடலை அப்படின்னா அதுக்கு ஒரு பார்ட்டி வைக்கிறது. மற்றபடி சினிமா வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா, இந்த பார்ட்டியில் கலந்துக்கிட்டா உனக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற ஒரு அழுத்தம் இருக்குது, அதனால போய் பார்ட்டியில் கலந்துக்கிறது. இப்படியா இங்கே Tamil Cinema வில் ஒரு ஒரு மோசமான ஒரு கலாச்சாரம், அதுவும் போதை கலாச்சாரம் வந்திருப்பதாக ஒரு தகவல் வந்து இதை ஸ்ரீகாந்த் மேட்ரோடு எடுத்து வேரோடு அழிக்க வேண்டும் என்பதுதான். என்ன காரணம்னா, இந்த புதுசாக வரவங்களை இவங்க வந்து விட மாட்டாங்க, நெப்போட்டிசம் விடமாட்டார்கள், ஒரு டார்கெட் பண்ணி அடிப்பாங்க என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அதையெல்லாம் தாண்டி உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சாகணுன்ற ஒரு விஷயம் இருக்குது. இதையெல்லாம் மீறி ஒருத்தன் வந்து எழுந்து அப்படி மேலே வரத்துக்கு அந்த ஃபேமிலி எவ்வளோ பெரிய அளவில் கை கொடுத்துருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது மனசு வேதனையாகவும் இருக்குது. இதுக்கு மேலே என்ன சொல்ல முடியும்னு தெரியல. இது அடுத்த கட்ட விசாரணைக்கு வரும்பொழுது இவர் பயன்படுத்தினாரா அல்லது வாங்கி விட்டாரா என்பதெல்லாம் தெரிய வரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.